ஜோலார்பேட்டை அருகே சென்னையில் இருந்து திருவனந்தபுரம் சென்ற விரைவு ரயிலில் ஏசி இயங்காததால் அபாயச் சங்கிலியை இழுத்து ரயிலை நடுவழியில் நிறுத்தி பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேந்தரிடம் கேட்கலாம். சுரேந்தர், ஓவர் டு you. விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னையில் இருந்து திருவனந்தபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் குளிர்சாதன பெட்டி கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக ஜோலார்பேட்டை அருகே தற்போது அபாய சங்கிலியை இழுத்து பிடித்து பொதுமக்கள் வந்து பயணிகள் அந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சம்பவத்தை தான் நம்மளால் நேரடியாக காண முடிகிறது. குறிப்பாக சென்னையில் இருந்து திருவனந்தபுரம் நோக்கி இன்று மாலை 3:30 மணிக்கு சென்னையிலிருந்து சென்ட்ரலில் இருந்து ரயிலானது கிளம்பியிருக்கிறது. அப்போதிலிருந்தே குளிர்சாதன பெட்டியை பயன்படுத்த முடியாமல் மக்கள் கடும் அவதி அடைந்து வந்தனர். இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது சிறிது நேரத்தில் சரி செய்யப்படும் கோளாறு காரணமாக அப்படி என்று கூறியிருக்கின்றனர். பின்னர் நீண்ட நேரம் ஆகியும் சரி செய்யாதால் ஜோலார்பேட்டை அருகே சென்றவுடன் கண்டிப்பாக சீர் செய்யப்படும் என தெரிவித்ததன் பேரில் பயணிகள் அமைதியுடன் சென்றிருக்கின்றனர். ஜோலார்பேட்டையை கடந்ததும் மீண்டும் ஏசி சேவை இல்லாத காரணத்தால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அபாய சங்கிலியை இழுத்து பிடித்து ஓடும் ரயிலில் இறங்கி தற்போது தண்டவாளத்தில் இறங்கி கடும் வாக்குவாதத்தில் அதிகாரிகளுடன் ஈடுபட்டனர். மேலும் குளிர்சாதன பெட்டியை சீர் செய்து கொடுத்தால் மட்டுமே பயணிப்போம் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதன் பேரில் தற்போது அதிகாரிகள் அதே போன்று ரயில்வே போலீசார் உள்ளிட்டோர் தொடர்ந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சேலம் அருகே சென்றவுடன் கண்டிப்பாக இந்த போன்ற பிரச்சனை ஏற்படாதவாறு சீர் செய்து அனுப்புவதாக கூறியிருக்கின்றனர். இதனால் 20 நிமிடத்திற்கும் மேலாக அந்த பகுதியில கடும் இன்னலுக்கு பொதுமக்கள் அவதியாகி தாமதமாக அந்த ரயில் சேவையானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது தொடர்ந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து தற்போது அந்த ஜோலார்பேட்டையில் இருந்து ட்ரெயின் புறப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குளிர்சாதன பெட்டியில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பயணிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி அபாய சங்கிலியை பிடித்து நடுவழியில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
நன்றி சுரேந்தர், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.